வணக்கம். மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மீன் வந்து நெய் மீன் சொல்லுவாங்க. இதில் வந்து முள் நிறைய இருக்காது, ஒரு முள் தான் இருக்கும். வறுவலுக்கு இந்த மீன் வந்து நல்ல சுவையாக இருக்கும். ரொம்ப அதிகமான கணம் இல்லாமல் இந்த அளவில் வெட்டி வாங்கிக்கணும். இந்த இடமும் உடஞ்சிடாமல் பார்த்துக்கணும், இல்லைன்னா விலகி ஓடிடும், ரவுண்டாக வராது. இந்த இடத்த கட் பண்ணாமல் எடுத்துக்கணும். ஒரு 7 துண்டு மீன் எடுத்திருக்கேன். இந்த மீன் வந்து வறுத்துட்டு குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மீனுக்கு மசாலா 2 விதமாக போடலாம், எப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி மசாலாலாம் எடுத்துட்டு தனியாக அரைச்சி சேர்க்கலாம். நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்க பொடியை மட்டும் சேர்த்தும் மசாலா செய்யலாம். கொத்தமல்லி விதை 1 கரண்டி, அரை கரண்டி சோம்பு, அரை கரண்டி சீரகம், மிளகு அரை கரண்டி, 6-7 பல் பூண்டு, எலுமிச்சை சாறு, எலுமிச்சை பாதி அளவு போதும். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய். இதை வந்து அப்படியே வறுத்துட்டு மசாலா அரைக்கலாம். பச்சையாகவும் அரைச்சி மீனில் ஊற வைக்கலாம். அரை கரண்டி அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து பச்சையாக அரைக்க போகிறேன்னா. இஞ்சி தேவையில்லை, தேவைன்னா சேர்த்துக்கோங்க. மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, இதிலே மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ மசாலா ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். எலுமிச்சை வந்து பாதி அளவு சேர்த்தா போதும். எலுமிச்சை சாறு, கல்லுப்பு வந்து பொடி பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. மீன் வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கிறேன்னா உப்பை வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துருங்க, ரொம்ப உப்பு ஆயிரும். உடனே பொரிக்கிறதுனா கொஞ்சம் உப்பு அதிகமாக சேர்த்து ஊற வைக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விடணும். இப்போ மசாலாவில் மீன் சேர்த்து நல்லா பெரட்டி வைக்கணும். மூக்கு மீன், மாவிலா மீன், நெத்திலி மீன், நகரை மீன்லாம் அந்த வறுவல் செஞ்சால் நல்லா சுவையாக இருக்கும். எல்லா மீன்லேயும் எல்லா பக்கமும் படுற மாதிரி மசாலாவை தடவி வைக்கணும். ஊறினதுக்கப்புறம் மீனை பொரிச்சு எடுக்கலாம். இப்போ இது வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம். அந்த மசாலா அரைச்சி சேர்க்காம எப்படி மசாலா சேர்க்குறேன்னு பார்க்கலாம். செட்டிநாடு மீன் குழம்புக்கு இஞ்சியும் கருவேப்பிலையும் சேர்க்க மாட்டாங்க. நான் வறுவலுக்கும் இஞ்சி சேர்க்கலை. இப்போ அதே மீனில் சின்ன துண்டு 5 துண்டு எடுத்திருக்கேன். இதில் எப்படி மசாலா போடுறேன்னு பார்க்கலாம். ரெண்டாவது வித மீன் வறுவலுக்கு மசாலா சாமான் 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் பூண்டு மட்டும் சேர்த்தா போதும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 கரண்டி அளவு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நல்லா காரமாக இருக்கணும். அரை மூடி எலுமிச்சை. இந்த அளவு மசாலா போதும். நான் இஞ்சி சேர்க்கலை, பூண்டு மட்டும் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த மீனுக்கு மசாலா சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுவே நல்லா சுவையாக இருக்கும். அரைச்சி வச்சிருக்க பூண்டு, எலுமிச்சை சாறு, கல் உப்பு எடுத்தீங்கன்னா முணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. நல்லா கலந்து விடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ மீனை சேர்த்து பிரட்டி வைக்கலாம். மசாலா வந்து எல்லா மீன்லேயும் எல்லா பக்கமும் படுற மாதிரி பிரட்டி வைக்கணும். இது ஊறினதுக்கப்புறம் பொரிச்சு எடுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பொரிச்சா போதும். நிறைய எண்ணெய் சேர்த்து பொரிக்கிறதுனாலும் பொரிச்சுக்கலாம். எல்லா மீனுக்கும் எண்ணெய் வேணுங்கிறதுனால இந்த அளவு சேர்த்துருக்கேன். இந்த மீன் வந்து நம்ம அரைச்சி சேர்த்த மசாலா. கரண்டி போடாமல் இந்த மாதிரி குலுக்கி விட்டோம்னா அந்த மீன் எடுபட்டுரும். இப்போ மசாலா ஒட்டாமல் வரும். தனியாக வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டால் போதும். மசாலா பாருங்கள் கீழே ஒட்டாமல் வரும். பாத்திரத்தை நல்லா குலுக்கி விட்டுட்டு மீன் தனியாக எடுபட்டதும் திருப்பி விடணும். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுத்துடணும். ஒரு மசாலா கூட எண்ணெயில் கரையில. ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வெந்துருச்சு, எடுத்துடலாம். இது வந்து பூண்டு மிளகாய் தூள் மட்டும் சேர்த்தது. ரெண்டு பக்கம் நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். செட்டிநாடு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் மசாலா அரைக்க முடியலைன்னா மசாலா அரைக்கிறதுக்கு பதில் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் சேர்த்து வறுத்துக்கலாம். இது ரசம் சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி.